முதல் வாசகம் புனித பவுல் ரோமியர் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினொன்று முடிய ஆகையால் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிப்போரே நீங்கள் யாராயினும் சாக்கு போக்கு சொல்வதற்கு உங்களுக்கு வழி இல்லை ஏனெனில் பிறருக்கு எதிராக தீர்ப்பளிக்கும்போது நீங்கள் உங்களுக்கே தண்டனை தீர்ப்பை அளிக்கிறீர்கள் தீர்ப்பளிக்கும் நீங்களே அந்த தீர்ப்பை பெறுவதற்கான செயல்களை செய்கிறீர்களே இத்தகையவற்றை செய்வோருக்கு கடவுள் அளிக்கும் தீர்ப்பு நீதி வழுவாதது என்பது நமக்கு தெரியும் இவற்றை செய்வோர் மேல் தீர்ப்பளிக்கும் நீங்களும் இவற்றையே செய்து வருகிறீர்கள் நீங்கள் மட்டும் கடவுளின் தீர்ப்பிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என நினைக்கிறீர்களா அல்லது அவருடைய அளவற்ற பரிவையும் சகிப்புத்தன்மையையும் பொறுமையையும் ஏலனம் செய்கிறீர்களா உங்களை மனம் மாற செய்வதற்கே கடவுள் பரிவு காட்டுகிறார் என்பது உங்களுக்கு தெரியாதா உங்கள் கடின உள்ளம் உங்களை மனம் மாற விடவில்லை ஆகையால் கடவுளின் சினமும் நீதி தீர்ப்பும் வெளிப்பட வேண்டிய நாளில் உங்களுக்கு வரப்போகும் தண்டனையை நீங்கள் சேர்த்து வைக்கிறீர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கேற்ப கடவுள் கைமாறு செய்வார் மன உறுதியோடு நற்செயல் புரிந்து மாற்றி மாண்பு அழியாமை ஆகியவற்றை நாடுவோருக்கு அவர் நிலைவாழ்வை வழங்குவார் ஆனால் தன்னலம் நாடுபவர்களாய் உண்மைக்கு பணியாமல் அநீதிக்கு பணிபவர்கள் மீது அவருடைய சினமும் சீற்றமும் வரும் முதலில் யூதருக்கும் பிறகு கிரேக்கருக்கும் அதாவது தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும் அவ்வாறே முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும் அதாவது நன்மை செய்யும் அனைவருக்குமே பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும் ஏனெனில் கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா நன்றி நற்செய்தி வாசகம் புனித எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினொன்று வசனங்கள் நாற்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்தி ஆறு முடிய ஐயோ பரிசேயரே உங்களுக்கு கேடு நீங்கள் புதினா கரியலை மற்றும் கீரை செடி வகைகள் எல்லாவற்றிலும் பத்திலொரு பங்கை காணிக்கையாக படைக்கிறீர்கள் ஆனால் நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை இவற்றைத்தான் தான் கடைபிடித்திருக்க வேண்டும் ஆனால் அவற்றையும் விட்டுவிடலாகாது ஐயோ பரிசேயரே உங்களுக்கு கேடு தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் சந்தை வெளிகளில் மக்கள் வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறீர்களே ஐயோ உங்களுக்கு கேடு ஏனெனில் நீங்கள் அடையாளம் தெரியாத கல்லறைகள் போல் இருக்கிறீர்கள் மக்களும் கல்லறைகள் என தெரியாமல் அவற்றின் மீது நடந்து போகிறார்கள் திருச்சட்ட அறிஞருள் ஒருவர் அவரை பார்த்து போதகரே இவற்றை சொல்லி எங்களை இழிவுபடுத்துகிறீர் என்றார் அதற்கு அவர் ஐயோ திருச்சட்ட அறிஞரே உங்களுக்கும் கேடு ஏனென்றால் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சுமத்துகிறீர்கள் நீங்களோ அந்த சுமைகளை ஒரு விரலால் கூட தொடமாட்டீர்கள் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவின் மக்கு புகழ்